Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, மளிகை கடைக்கு 5 ரூபா பூண்டு பட்டாசு பேக்கெட் போடுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஜூஸ், ஹோட்டலில் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி 5 ரூபா பேக்கெட் போடுறதுல நான் வந்து நிறைய வீடியோஸ் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸ்பைசிஸு, அப்புறம் இந்த டாய்ஸ், இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் இருக்கும். நான் போன தீபாவளிக்கு வந்து இந்த ராக்கெட் பட்டாசு வந்து 5 ரூபா பேக்கெட் போட சொல்லி கொடுத்தேன். அப்போவுமே இதுவும் வந்துட்டு, பட் அப்போ வந்து நம்ம வந்து பேக்கிங்லேயே போட்டு வித்துட்டு இருந்தோம். இப்போ இது வந்து நம்மளே ரெடி பண்ணிக்கிடலாம், சரிங்களா? இப்போ எல்லா கடையிலையும் வந்துட்டு அட்டையில போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு நீங்கள் தேவையான பொருள் வந்து அட்டை எடுத்திருக்கேன், சரிங்களா? இந்த அட்டை வந்து நம்ம கடைக்கு வரக்கூடிய ஒரு ப்ராடக்டோட அட்டை தான். இப்போ நம்ம இதை வந்து இந்த அட்டை தான் இதுக்கு போட போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ நான் கடை வச்சிருக்கேன், எனக்கு அட்டை ஈஸியாக கிடச்சிரும். உங்களுக்கு அட்டை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்டை எப்படி ரெடி பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சரிங்களா? அதில் வந்து இந்த பழைய கடையில் போயிட்டு சேகரித்து பண்ணுற அட்டை தான் நிறைய லைனுக்கு வருது, சரிங்களா? இது வந்து ஏதோ ஒரு புக்கில் உள்ள அட்டை, சரிங்களா? இதுவும் அதே மாதிரி ஏதோ ஒரு ப்ராடக்டில் உள்ள அட்டை, இதுவும் அதே மாதிரி புக்கில் உள்ளது, இதுவும் ப்ராடக்ட்ல. இந்த மாதிரியான பார்த்தா நிறைய பேர் இப்படி தான் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அட்டை புதுசாக பண்ணனாலும் பண்ணலாம், இந்த மாதிரி பழசு எடுத்து பண்ணனாலும் பண்ணலாம். அதுக்கான வீடியோ ஃபர்ஸ்ட் லிங்க்ல இருக்கு, பார்த்துக்காங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த பூண்டு பட்டாசு பேக்கெட் போடுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து கவர், சரிங்களா? எல்லா ஊர்லேயும் கவர் கிடைக்கும். கவர் வந்து 3.5க்கு 3.5ன்னு வாங்கிக்காங்க, சரிங்களா? அந்த பிளைன் கவர் வாங்கிக்காங்க. அடுத்து ஒரு 3 பாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு மார்க்கெட்டில் அட்டை போட்டு விற்கிறவங்க ஹோல்சேல் கடையெல்லாம் அந்த அட்டை வந்திருக்கு. இந்த அட்டையில வந்து கரெக்டாக 10 பூண்டு வெடி தான் கிடக்கு, 5 ரூபாய், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து லூஸில் போடுறப்போ 1 2 உள்ள வந்து வெடிச்சிருக்கும், கம்மியாக இருக்கும். அப்படிங்கனால நம்ம வந்து இப்போ ஆளை போலே வித்துடலாம், சரிங்களா? இப்போ வந்து ரீட்டைலுக்கு வந்து அவங்க 40 ரூபான்னு போடுறாங்க, 10க்கு 50 ரூபா, சரிங்களா? 10 பீஸ் தான் நமக்கு வந்து கடைக்காரங்களுக்கு 10 ரூபா கிடைக்கும். அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன ரேட்டில் போடுறீங்களோ அது உங்களோட லாபத்தை பொறுத்தது. இது ஒரு பாக்ஸில் வந்து ஆவரேஜாக 30 பீஸ் தான் இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் 1-2 பீஸ் கனெக்ட் பண்ணிக்காங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பூண்டு பட்டாசை வந்து எடுத்து நம்ம வந்து வெளியில் தட்டிடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து முதல் பாக்ஸ்லேருந்து எடுக்கிறேன். அடுத்து ரெண்டாவது பாக்ஸு. இந்த வெடி எல்லாமே நமக்கு வந்து சென்னையிலேருந்து தான் வருது, சரிங்களா? ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். கன்று வாங்குறது, பிஜிலி வாங்குறது, பூண்டு பட்டாசு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து நம்ம கடைக்கு வந்துட்டு, சரிங்களா? நீங்களும் கடைக்கு வேணால் அந்த கடையை ட்ரை பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த கடையோட ஃபுல் டீட்டெயில், கான்டாக்ட் நம்பர், எப்படி போகணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்கேன். கொஞ்சம் அவங்க பிஸியாக இருந்தால் கூட 2 டைம் விட்டு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பொருள் வாங்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வெடியை வந்து 10 10 எண்ணி பிரிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 2 பாக்ஸை உடச்சி பிரிச்சதில் 63 வெடி வந்திருக்கு, சரிங்களா? அப்புறம் ஒரு பாக்ஸ்க்கு வந்து கரெக்டாக 30 தான் ஆவரேஜ், சரிங்களா? 30 தான் வந்திருக்கு. இப்போ மூணாவது பாக்ஸை உடைக்க போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மூணையும் உடச்சி வச்சாச்சு. சரிங்களா? இப்போ மூணையும் உடச்சி வச்சாலும் நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8 9. நமக்கு வந்து ஒரு அட்டை போடணும்னா 10 வேணும். சரிங்களா? இப்போ அடுத்தல ஒன்றையும் உடச்சி இப்போ நாலாவதாக ஒன்று உடைக்க போகிறேன். உடச்சி இப்போ நம்ம 10ஆக மாற்ற போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 10. சரிங்களா? 10 இதாக பிரித்து வச்சாச்சு. மொத்தம் வந்து 4 பீஸ் உடச்சிருக்கோம். 3 வந்து ஃபுல்லாக போயிட்டு 4ல் வந்து இன்னும் 2 பேக்கெட் போடுற அளவுக்கு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பேக்கெட் போட்டு இதோட லாபம் அப்படிங்கிறதெல்லாம் பேசலாம். ஃபஸ்ட்டு கவர் எடுத்துட்டோம். இந்த ஒரு இது 10 10 அப்படியே எடுத்து உள்ளே போட்டுட்டு சீல் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 5 ரூபா பூண்டு வெடி ரெடி. இப்போ நம்ம அடுத்தால எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ அட்டையில பின் பண்ணிடலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லா பாப்பப்பையும் பேக்கெட் போட்டாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம அட்டை போட போகிறோம். அட்டை போடக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று என்ன செய்யணும்னா, இந்த பாப்பப் பாக்ஸில் ஒரு சின்ன இதை கட் பண்ணி இதில் வந்து ஒட்டிடுங்க. சரிங்களா? ஸ்டாப்லர் பண்ணிடுங்க. அது வந்து ஒரு லுக்காக இருக்கும். ரைட்டா? அவ்வளோதான். இப்படி பண்ணிடுங்க. அது பாப்பப்புக்குள்ள அட்டை அப்படிங்கிறது தெளிவாக தெரியும், அதனால தான். ஓகேயா? ரைட். இப்போ நம்ம இதை ஸ்டாப்லர் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பேக்கெட் போட்டு முடிச்சாச்சு. நம்ம 5 ரூபா பாப்பப் அட்டை வந்து ரெடி. அவ்வளோதான். இதை வந்து ரீட்டைல் ஷாப்புக்கு வந்து ஹோல்சேல் கடைக்காரங்க 40 ரூபான்னு விற்காங்க எங்கள் ஊரில். சரிங்களா? இப்போ இதோட செலவு என்னன்னு பார்த்துடலாம். ரைட்டுங்களா? இந்த பாப்பப்போட ரேட் வந்து இது வந்து 220 ரூபா பாப்பப். சரிங்களா? சென்னையில் வாங்கினா தான் போன வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கடைக்கு வந்து சேர்றதுக்கு 5 ரூபா வாடகை போட்டு 225 வச்சு போட்டால் இது வந்து நமக்கு 4 ரூபா 50 பைசா வருது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து 3 இதை ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும் பட்சத்தில் 13 ரூபா 50 பைசா கணக்கு. அடுத்தல நாலாவது இதில் வந்து ஒரு 10 மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும் பட்சத்தில் நமக்கு வந்து இது எவ்வளோ ஒரு 17 ரூபா 18 ரூபாயில் இதோட செலவு முடிஞ்சு. அப்புறம் கவருக்கு வந்து ஒரு 3 ரூபாய் அதிகபட்சமாக போடுங்க. நமக்கு இந்த கவர்லாம் ஒரு 100 கிராம் 20 ரூபா வரும். கிலோ வாங்கினா அதோட ரொம்ப ரேட்டு கம்மியாக வரும். அதே மாதிரி இந்த அட்டைக்கு வந்து 50 பைசாக்கு மேலே அதிகபட்சம் நீங்கள் செலவழிக்கவே கூடாது. அந்த அட்டை வீடியோ தெளிவாக பார்த்துக்காங்க. அதில் வந்து அதிக இன்வெஸ்ட்மெண்ட் விட்டுறாங்க. அப்புறம் நமக்கு இதோட மொத்த செலவு என்னன்னு பார்த்தா மேக்ஸிமம் போனால் ஒரு 22 ரூபாய் தான். சரிங்களா? உங்கள் லேபர் இதெல்லாம் ரொம்ப இதாக கவனிச்சு போடாதுங்க. ஒரு 25 ரூபாயே வச்சுக்காங்க. இப்போ இதை வந்து ஹோல்சேல் கடையில் வந்து 40 ரூபாய் ரீட்டைல் கடைக்கு விற்காங்க. சரிங்களா? வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து என்ன ரேட்டுக்கு போட போறீங்க? சரிங்களா? இதோட செலவை சொல்லிட்டேன். நீங்கள் போடுற ரேட் வந்து எப்படின்னு பார்த்து உங்கள் ஊருக்கு தகுந்த நீங்கள் அனுசரித்து போட்டுக்காங்க.
உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அட்டை போட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு மளிகை கடையில் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்காங்க, லாபமானதை எடுத்து பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.